ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி வந்து சண்டேங்க. நான் வந்து Guntur chicken செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி கட் இது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து நம்ம ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, கொத்தமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, வரமிளகா வந்து ஒரு நாலு வரமிளகா, கிராம்பு ரெண்டு, பட்டை ரெண்டு, இந்த மாதிரி ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய், முந்திரி ஒரு பத்து எடுத்துருக்கலாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேங்க. இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, கொத்தமல்லி இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, வரமிளகா, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வதக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். ரொம்ப வர ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா கரிஞ்சிரும், கருக வாடை அடிக்கும். இது வந்து நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வாசம் வந்துருச்சு, வறுத்துக்கலாம். இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சியில் பொடி பண்ணி இந்த முந்திரி ஒரு பத்து வச்சுருக்கு, இதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் மைய. ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. வரமிளகாய் ஒரு நாலு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கியிருக்கேன், இது கருவேப்பிலை, இதுவும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகட்டும். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம உப்பு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வந்து அந்த சிக்கன் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம் இப்போதைக்கு. அப்புறம் அதை அரைச்சிட்டு வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே தண்ணி விட ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலேயே இருக்கட்டுங்க. நம்ம இந்த அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் இதோட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க அளவா, ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் இதுலேயே நல்லா வேகட்டுங்க.
மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க, ஒரு கைப்பிடி. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி ஸ்பைஸியாக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிடலாங்க. இது ரொம்ப சைடிஷாக எதுக்கு பிரியாணி எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு Rathiya Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.